என்னடா பறிக்கிற?
நீ மட்டும் தான் மறிப்பியா? நாங்களும் மறிப்போம். ஏ.
நானும் தான். ம். பாத்தியாடா, நான் முறைச்ச பையன் எப்படி பயந்து ஓடுறான்னு. நம்மளை பார்த்தா பேயே பயப்படும்டா.
இது அந்த பேயே கேட்டுக்கிட்டு தாண்டா இருக்கு.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. தினசரி நடக்கக்கூடிய சினிமா அப்டேட்ஸ் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. லார்க் ஸ்டுடியோஸ் பேனர்ல கே குமாருடைய தயாரிப்புல துரை செந்தில்குமாருடைய டைரக்ஷன்ல இப்போ உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் கருடன். அண்ட் இந்த திரைப்படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல சசிகுமார், சூரி, உன்னி முகுந்தன் இவங்கெல்லாம் வந்து நடிச்சிருக்காங்க. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா அவர்கள் இசையமைச்சிருக்காரு. அண்ட் இந்த படத்தினுடைய சிங்கிள் ஆல்ரெடி ரிலீஸ் ஆகி சூப்பர் ட்ரெண்டிங்ல போயிருந்தது. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ட்ரைலர் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க சோஷியல் மீடியால. அது இப்போ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் இணைந்து தயாரித்து எஸ் சங்கர் அவங்களுடைய டைரக்ஷன்ல நம்மளுடைய உலக நாயகன் கமல் ஹாசன் அவர்களுடைய நடிப்புல இப்போ உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் இந்தியன் டூ. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு அனிருத் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாரு. அண்ட் இந்த படத்தினுடைய அப்டேட் என்ன வரும் அப்படின்ற மாதிரி உலக நாயகனோட ரசிகர்களாக ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த நேரத்தில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் பாரா வந்து ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் செம்ம ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்குது. வாமா என்டர்டெயின்மெண்ட் மற்றும் ஸ்ரீ சரவணா ஃபிலிம்ஸ் இணைந்து தயாரித்துக்கிட்டு வரக்கூடிய படத்தினுடைய பேர் தான் ஜோரா கையை தட்டுங்க. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய டைரக்டர் வினேஷ் மில்லனியம். அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் யோகி பாபா அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அதுக்கு யோகி பாபுடைய ஃபேன்ஸ்லாம் செம லைக்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எம்சி மூவிஸ் பேனரில் இப்போ அவங்களுடைய ஃபர்ஸ்ட் படத்துக்கு இப்போ பூஜை போட்டிருக்கிறாங்க. படத்தினுடைய ஒர்க்லாம் நடந்துட்டுருக்கு. அண்ட் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் வந்து ப்ரொடக்ஷன் நம்பர் ஒன் சொல்லி வச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தை மனோஜ் டி யாதவ் வந்து டைரக்ட் பண்ணுறாரு. அண்ட் இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் ஷபீர் மற்றும் ஸ்வேதா மேனன் அவங்களாம் வந்து நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய first look poster twenty fourth அன்னைக்கு ரிலீஸ் பண்ண போகிறோன்ற அப்டேட்டை படக்குழுவினர் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஜீசஸ் கிரேஸ் சினி என்டர்டெயின்மெண்ட் பேனரில் ஞான ஆரோக்கிய ராஜா தயாரித்து இயக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து பூமர காத்து. அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் வினுஷ், சரவண சந்தோஷ் மற்றும் மனிஷா அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு அரவிந்த் ஸ்ரீ அவர்கள் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர்த் மே வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. சாந்தி டாக்கீஸ் பேனர்ல அருண் விஸ்வாவுடைய தயாரிப்புல இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படத்தினுடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து முக்கியமான கதாபாத்திரத்துல சித்தார்த் அவர்கள் நடிக்கிறாரு. ஸோ அவருடைய இது நாற்பதாவது படம்னால சித்தார்த் ஃபார்ட்டின்னு சொல்லி இப்போதைக்கு டெம்பரரியாக வச்சிருக்காங்க. ஸோ படத்தினுடைய பெயர் வந்து இன்னும் கூடிய சீக்கிரத்தில் ரிவீல் செய்யப்படும். அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய டைரக்டர் ஸ்ரீ கணேஷ். அண்ட் இந்த படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல இப்போதைக்கு சித்தார்த் அவர்களுடைய பேர் மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. அவரை தவிர்த்து இன்னும் மற்றபடியெல்லாம் யாரெல்லாம் இந்த படத்துல இருக்கிறாங்க, காஸ்ட் அண்ட் க்ரூ, அதை பற்றி எல்லாம் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் நாங்கள் தெரிவிப்போம். அண்ட் இந்த படத்தினுடைய ஷூட்டிங் ஜூன் மந்த் கமென்ஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க.
அம்தாவத் பிக்சர்ஸ் பேனர்ல கௌதம் அதனுடைய டைரக்ஷன்ல இப்போ உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய பாலிவுட் திரைப்படம் தான் வந்து பாரா எக்ஸ் பாரா. அண்ட் இந்த திரைப்படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்கவங்க ஞானேந்திர திரிபாதி மற்றும் கீதிகா வித்யா ஆயிலான். அண்ட் இந்த திரைப்படம் எதை பத்தின்னு பார்த்தீங்கன்னா, வாரணாசியில நிறைய பேர் வந்து இறந்ததுக்கு அப்புறமா அவங்கள அங்கே வந்து சடங்கெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அவங்கள வந்து ஃபோட்டோ எடுக்கக்கூடிய ஒரு ஃபோட்டோகிராஃபருடைய கதையை தான் இந்த திரைப்படத்தினுடைய கதையை எடுத்திருக்கிறாங்க. அண்ட் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர்த் மே அன்னைக்கு தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அபிஷேக் ஃபிலிம்ஸ் மற்றும் ஃபேஷன் ஸ்டுடியோஸ் பேனர்ல ஜித்து ஜோசஃபுடைய கதை மற்றும் அவரை டைரக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ராம். அண்ட் இந்த திரைப்படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல மோகன்லால் அவர்களும் த்ரிஷா அவர்களும் நடிக்கிறாங்க. அண்ட் இந்த படத்துக்கு விஷ்ணு ஷியாமா அவர்கள் மியூசிக் கம்போஸ் பண்றாரு. அண்ட் நேத்து மோகன்லால் அவர்களுடைய பர்த்டே முன்னிட்டு இந்த படக்குழுவினர் படத்தினுடைய டீசரை வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. அண்ட் இதே போல இன்னும் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்ல காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தை ஃபாலோ பண்ணுங்க. அதே போல vplay YouTube channel subscribe பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.